அன்பு நேயர்களுக்கு வணக்கம். பாட்டைப்பற்றி இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு தேசிய விருது பெற்று தந்த ஒரு படத்தை பற்றிய சில சுவாரஸ்யமான செய்திகளை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை வசூல் சக்கரவர்த்தி என்று நிரூபித்து காட்டிய அந்த படத்திலிருந்து ஒரு அற்புதமான பாடலை பற்றியும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். முதல்ல படத்தை பற்றி சில செய்திகளை நம்ம பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு திமுகவிலிருந்து எம்ஜிஆர் வந்து வெளியில வந்துடுறாரு. வெளியில வந்துட்டு அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்குறாரு. அது வரைக்கும் புரட்சி நடிகர் அப்படின்னு ரசிகர்களால கொண்டாடப்பட்டு வந்த எம்ஜிஆர் புரட்சி தலைவர் என்று கொண்டாடப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு எம்ஜிஆருடைய ரசிகர்களுக்கு மட்டுமல்லாம எம்ஜிஆருக்கும் அந்த ஆண்டு மறக்க முடியாத ஒரு மகிழ்ச்சியான ஆண்டா தான் அமைஞ்சதுன்னு சொல்லலாம். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுல தான் எம்ஜிஆர் வந்து அதிமுக என்ற கட்சியை தொடங்குறாரு. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு வெளிவந்த சிறந்த படங்களுக்கான தேசிய விருது வழங்குகின்ற விழாவில் வந்து ஆஹ் அவர் நடித்த ஒரு படத்துக்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருது கிடைக்குது. அதாவது பாரத் அப்படிங்கிற ஒரு தேசிய விருது கிடைக்குது. இந்திய அரசின் தேசிய விருது பெற்ற முதல் தென்னிந்திய நடிகர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். அந்த விருதை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பெற்று தந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு ஆர் எம் வீரப்பன் அவர்களின் சத்யா மூவிஸ் வெளியிட்ட Rikshawkaaran என்ற திரைப்படம் தான். கருப்பு வெள்ளை படங்களே வந்துட்டு இருந்த அந்த காலகட்டத்துல முதன் முதல்ல வண்ண படங்கள் கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருந்தது. வண்ண படங்கள் எடுக்கிறதுக்காக முன்னணி நிறுவனங்கள்லாம் வந்து எம்ஜிஆரை வச்சுதான் அந்த படத்தை தயாரிக்கணும்னு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வப்பட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எம்ஜிஆரை வச்சு படம் பண்ணோம்னா கண்டிப்பா நம்ம லட்சத்தை வசூல அள்ளலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்குள்ளே இருந்தது. இந்த அளவுல எம்ஜிஆர் அவர்கள் வசூல் சக்கரவர்த்தியாக திகழ்ந்து கொண்டிருந்த ஒரு ஒளிமயமான காலம் அது. இந்த காலகட்டத்துல தான் ஆர் எம் வீரப்பன் தன்னுடைய சத்யா மூவிஸ் மூலமா முதன் முதலாக ஒரு வண்ணப்படத்தை தயாரிக்கிறார். அந்த படம் தான் Rikshawkaaran. வழக்கமான எம்ஜிஆர் தான் இந்த படத்துல கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும், கதையாகட்டும், படமாகட்டும், காட்சி அமைப்பாகட்டும், பாடல்களாகட்டும் ரசிகர்களுக்கு விருந்து படைக்கின்ற விதத்துல இந்த படத்தை தயாரிச்சிருந்தாரு ஆர் எம் வீரப்பன். அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட பாடல்கள் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக அமைந்து மொத்தத்தில் அந்த படம் சூப்பர் ஹிட் படமாக வலம் வந்து கொண்டிருந்தது. எம்ஜிஆருக்கு ஜோடியா முதன் முதல்ல இந்த படத்துல மஞ்சுளா கதாநாயகியா அறிமுகமாகறாங்க. பெண்களை கடத்தி வெளிநாடுகளுக்கு விற்கிற ஒரு மாஃபியா தலைவனாக வில்லனாக கே அசோகன் நடிச்சிருக்கிறாரு. அவருக்கு உதவி செய்யற ஒரு வழக்கறிஞராக மேஜர் சுந்தரராஜன் அவர்களும், சோ தேங்காய் சீனிவாசன் போன்ற பல முன்னணி நடிகர்கள் இந்த படத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைச்சிருந்தாரு. அதுல நான்கு பாடல்கள் வந்து கவிஞர் Vaali எழுதியிருந்தாரு. ஒரு பாடல் அவி அவினாசி மணி எழுதியிருந்தாரு. மொத்தத்துல இந்த படத்தோடைய ஐந்து பாடல்களும் சூப்பர் ஹிட்டாக அமைந்து அந்த படத்தோட வெற்றிக்கு காரணமாக அமைந்தன. Rikshawkaaran படத்தை பத்தி இன்னொரு சிறப்பம்சம் சொல்லணும் அப்படின்னு சொன்னா கதை வசனம். இந்த படத்தோட கதை வசனகர்த்தா ஆர் கே சண்முகம் மிகச் சிறப்பான ஒரு வசனத்தின் மூலமாக இந்த படத்தோடைய உயிர் நாடியாக திகழ்ந்தாரு. ஒரு காட்சியில எம்ஜிஆர் வில்லனுடைய ஆள்களை வந்து அடிச்சு போட்டுருவாரு. அதனால வந்து அவரை போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அரெஸ்ட் பண்ணி அவரை கோர்ட்ல நிறுத்துவாங்க. கோர்ட்ல தன்னோட பக்கத்து நியாயத்தை சொல்றதுக்காக எம்ஜிஆர் வந்து பேசுற மாதிரியான ஒரு காட்சி. அதுல வந்து எம்ஜிஆர் நீதிபதியை பார்த்து, நடந்ததை நான் சொல்லிட்டேன், நடக்காததெல்லாம் வக்கீல் சொல்லிட்டாரு, நடக்க போறதை நீங்க தான் சொல்லணும் அப்படின்னு சொல்ற இந்த காட்சியை ரொம்ப இயல்பா ரொம்ப அற்புதமா நடிச்சிருப்பாரு. இந்த காட்சியில எம்ஜிஆருடைய நகைச்சுவை உணர்வும் அவருடைய முகபாவனையும் அவருடைய பேச்சு வெளிப்படுத்தின அந்த தொனியும் ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது காட்சி அமைப்பு. படம் தொடங்கும் போதே ஒரு ரிக்ஷா பந்தயமா தான் படம் தொடங்கும். அதுல வந்து எம்ஜிஆர் கலந்துக்கிற மாதிரியான ஒரு பந்தயம். இது வந்து அண்ணா நகர்ல அண்ணா டவர் இருக்கு இல்லையா, அந்த பகுதியில வந்து அந்த காட்சியை பிரம்மாண்டமா படம் பிடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி பாடல்களுக்காக ஒரு லட்சம் ரூபாய் அளவுக்கு செட்டு போட்டு காட்சிகளை வந்து படம் எடுத்திருந்தாங்க. இப்படி பல பிரம்மாண்டங்களை வச்சு ஆர் எம் வீரப்பன் அந்த படத்தை மிரட்டி இருப்பாரு. அதே மாதிரி இந்த படத்தோட ரெண்டு ஃபைட் சீன் வந்து ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கும். ஒரு ஃபைட் சீன் வந்து எம்ஜிஆர் ரிச்சா ஓட்டிக்கிட்டே சண்டை போடுற மாதிரி ஒரு காட்சி. அதே மாதிரி இன்னொன்னு கிளைமாக்ஸ்ல வர ஒரு சண்டை காட்சி. இதுல ரிக்ஷா ஓட்டுறது வந்து எவ்வளவு கஷ்டமான காரியம் அப்படிங்கிறது ரிக்ஷா ஓட்டும் போது தான் தெரியும். இதை ரிக்ஷா ஓட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே அதை ஓட்டி பழகி இந்த படத்துல நடிச்சிருப்பார் எம்ஜிஆர். ரிக்ஷால ஏறி உட்காந்து பெடலை பண்ண மெரிக்கும் போது ரிக்ஷா ஒவ்வொரு பக்கமா வந்து ஒன் சைடா இழுக்கும். ஆனா எம்ஜிஆர் அந்த ரிக்ஷாவிலேயே உட்காந்துக்கிட்டு காலால வந்து பெடல் பண்ணிக்கிட்டு கையால வந்து கொம்பு சுத்திக்கிட்டு அந்த சண்டையை போடுவாரு. அதாவது காலில் பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே வட்டம் அடிச்சுக்கிட்டே, ரிக்ஷாவில வட்டம் அடிச்சுக்கிட்டே கையில வந்து சிலம்பாட்டமா அந்த சண்டை காட்சி வந்து ரொம்ப அற்புதமா பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி கிளைமாக்ஸ்ல வந்து சுருள் பட்டா வீசுற மாதிரியான ஒரு சண்டை காட்சி, நெருப்பு பறக்கிற அந்த சண்டை காட்சியில வந்து ரசிகர்கள் சீட்டோட நுனிக்கே வந்து உட்கார்ந்துக்கிற அளவுக்கு அந்த சண்டை காட்சி அமைஞ்சிருக்கும். இப்படி சீன் பை சீனா செதுக்கி செதுக்கி எடுத்திருந்த இந்த படம் ரசிகர்களுக்கு விருந்து படைச்சதோட மட்டும் இல்லாம அன்னை கணக்குக்கு ஐம்பது லட்சம் ரூபாய், அது வந்து இன்னைக்கு கணக்கு படி பார்த்தோம்னா அது வந்து பல கோடி ரூபாய் அளவுக்கு வசூலை வாரி குவிச்சது. தமிழ் திரைப்பட வரலாற்றிலேயே அதிக அளவு இப்படி வசூலை வாரி குவித்த முதல் படம் இந்த படம் தான். இந்த படத்தோட சாதனையை இன்னொரு எம்ஜிஆர் படம் தான் முறியடிச்சது. அந்த படம் இதயக்கனி. ஆக எம்ஜிஆர் வசூல் சக்கரவர்த்தி அப்படின்னு நிரூபிச்சது Rikshawkaaran என்ற படம் தான். சரி, படத்தை பத்தி பல செய்திகளை நாம பார்த்துட்டோம். இப்போ நம்ம பாட்டை பத்தி பார்க்கலாம். கொலையை செஞ்சுட்டு ஏளனமா பேசி அவமானப்படுத்தி ஆணவ சிரிப்பு சிரிக்கின்ற வில்லனை ஒழிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காகவே சபதம் எடுக்கிற கதாநாயகன் பாடணும். இதுதான் வந்து சுச்சுவேஷன். இந்த சாங் சுச்சுவேஷனுக்கு எம் எஸ் விஸ்வநாதன் ஒரு அற்புதமான டியூன் போட்டிருப்பாரு. இதுக்கு கவிஞர் Vaali யை அதிகார வர்க்கத்தின் ஆணவ சிரிப்பையே அந்த பாடலுடைய உட்பொருளா வச்சு ரொம்ப அருமையான ஒரு பாடலை எழுதியிருப்பாரு. அந்த பாடல் தான் அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, இங்கே நீ சிரிக்கும் புன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு என்ற பாடல்.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, இங்கே நீ சிரி.
தீமை என்னைக்குமே நிலைச்சிருக்காது. காலம் அதுக்கு சரியான தீர்ப்பு சொல்லும் போது அந்த தீமை இருக்கிற இடம் தெரியாம மறைஞ்சிரும் அப்படிங்கிறது அனுபல்லவியா இருக்கும்.
நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும் போது அன்று சிரிப்பது யார் அழுவது?
கள்ளம் கபடம் இல்லாமல் வயிறு வலிக்க சிரிப்பது தான் மனிதர்களுடைய இயல்பு. ஆனா அப்படி இல்லாம மத்தவங்களை சுரண்டி அவங்களுடைய உழைப்பை உறிஞ்சி வாழ்கின்ற அதிகார வர்க்கத்தினர் வயிறு எரிய சிரிப்பது, மற்றவர்களுடைய வயிறு எரிய சிரிப்பது மிருகத்தினுடைய இயல்பு அப்படின்னு ரொம்ப அருமையா சொல்லியிருப்பார் கவிஞர் Vaali.
இருவலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறெறிய சிரிப்பவர்கள்.
சட்டம் ஏழைகளுக்கு ஒரு மாதிரியும் பணக்காரர்களுக்கு ஒரு மாதிரியும் இருந்து உண்மைக்கு தண்டனையை கொடுக்குது, பொய்க்கு கிரீடத்தை மாட்டி அலங்கரிக்குது அப்படிங்கிறத சொல்லி, சட்டம் ஏழைகளுக்கு எப்படி வாட்டி வதைக்குது அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது சரணத்துல அழகா சொல்லியிருப்பாரு.
உண்மை தன்னை ஊமையாக்கி தலை குனிய வைப்பதா?
ஏழைகளுக்கு காவலா இருக்க வேண்டிய இந்த சட்டமே அவர்களுக்கு வந்து கொடுமையை செய்யும் போது அதை பார்த்துக்கிட்டு என்னால சும்மா இருக்க முடியாது, எனக்குன்னு ஒரு காலம் வரும், அப்போ நான் பூனை இல்லை புலி அப்படின்னு காட்டுவேன் அப்படின்னு சொல்லும் பொழுது எம்ஜிஆருடைய முகம் ஆக்ரோஷமா காட்டும் பொழுது அந்த காட்சி ரொம்ப சிறப்பா அமைஞ்சிருக்கும்.
பூனை அல்ல புலிதான் என்று போக போக காட்டுகிறேன்.
ஆஸ்திரேலியாவின் பிரபல இயக்குனர் ஜான் மெக்கலம் இந்தியா வந்திருக்கும் போது Rikshawkaaran படத்தை பாக்குறாரு. அதை பார்த்துட்டு அவர் ரொம்ப பிரமிப்பின் உச்சிக்கே போயிடுறாரு. எம்ஜிஆர் போய் சந்திக்கிறாரு. சந்திக்கும் போது பத்திரிகையாளர்களிட பேட்டி கொடுக்கும்போது அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, மிக இயல்பாக நடிக்கக்கூடிய தென்னிந்திய நடிகர்களேயே மிகச் சிறந்த நடிகர் எம் ஜி ராமச்சந்திரன் என்று பாராட்டும் விதத்தில் Rikshawkaaran படத்தின் வெற்றி அமைந்து மக்கள் மனதில் நீங்காத இடம் பெற்றிருந்தது. அதுவும் அந்த படம் வந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு. இன்னும் கூட அந்த படத்தை பார்க்கும் பொழுதும் அந்த பாடல்களை கேட்கும் போதும் மக்கள் மனதில் ரீங்காரமிட்டு கொண்டிருக்கின்ற அளவுக்கு அந்த படத்தினுடைய வெற்றி அமைஞ்சிருந்தது அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த வீடியோ பத்தி உங்க மனசுல இருக்கிற எண்ணங்களை இந்த வீடியோட கமெண்ட் பகுதியில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல வேறொரு பாடலோட சந்திக்கலாம். வணக்கம்.